எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன ஆச்சுன்னே தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம குட்டி பசங்கள்லாம் வந்து ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து மாசா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. வா கண்ணாமூச்சி விளாட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதெல்லாம் இல்லை, நாங்கள் எல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கோம், இப்போல்லாம் கூப்பிடாத, கண்டிப்பாக வரமாட்டேங்கிற மாதிரி தான் குழந்தைங்க எல்லாரும் பேசுகிறாங்க. ஏய் ஹோம்ஒர்க் தான் வந்து முடிச்சிட்டிங்களே, இப்போ ஒரு அரை மணி நேரம் ஜாலியாக வந்து விளாட்லாம்ல, விளாடலாம் வாங்கன்னு சொல்லி சுடர் வந்து கூப்பிட்றாங்க. அதெல்லாம் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் எல்லாரும் சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் செட்டே ஆகலை. கவின், உனக்கு பிடிச்ச படம் வந்து ஒரு சேனல் வந்து போடுறாங்க, பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. காவ்யா, எனக்கு பிடிச்ச டயக்ராம்லாம் நான் கேட்குறேம்மா, வரைஞ்சி தெரியா, உனக்கு பிடிச்ச பாட்டு வந்து பாடுறியா அப்படின்னு சொல்லி மாற்ற பார்க்குறாங்க நம்ம சுடர். இருப்பினும் வந்து எதுக்குமே வந்து அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எது எப்படியோ நான் பத்து வரைக்கும் என்ன போகிறேன் கண்ணை மூடிட்டு, அதுக்குள்ளே நீங்கள் ஒளிஞ்சுக்கணும். அப்படி ஒளிஞ்சிக்கலன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், நான் உங்களை எல்லாரையும் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு மூணுங்கிற மாதிரி என்றாங்க. ஏய் சுடர், உனக்கு ஒரு வாட்டி சொன்னால் தெரியாதா அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து சமயம் வந்து திட்டுறாங்க. நம்ம தான் கொஞ்சம் ஓவராக உரிமை எடுத்துக்கிட்டோமோ, இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஏன் அஞ்சலி பாப்பா உனக்கு பிடிக்கலையா? விளையாடும் போது நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பத்து எண்றதுக்குள்ளே எங்களால் எப்படி ஒளிஞ்சிக்க முடியும், இருபத்தஞ்சு வரைக்கும் நீ என்னன்னாதான் எங்களால் ஒளிஞ்சிக்க முடியும்னு குட்டி பாப்பா அஞ்சலி வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஓ அப்படியா, சரி சரி, எப்படியோ உங்கள் மனசை வந்து மாற்றியாச்சே. அபி நீ வருவியா மாட்டியா? இங்கே எங்கேயும் பார்த்துட்டு இருக்க, நீ தான் இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன போகிறல்ல, அதுக்குள்ளே நான் எங்கே ஒளிஞ்சுக்கணும்னு தேடுறேன், நீ கண்ணை மூடி என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரைக்கும் எண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நொடியே வந்து இருபத்தஞ்சுன்ட்டாங்க. என்ன இப்போ ஆறுக்கு அப்புறம் ஏழு எட்டெல்லாம் என்ன மாட்டா போல இருக்கு, எடுத்தோன்னு இருபத்தஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப குட்டி பாப்பா அஞ்சலி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கட்டில் கடியில் வந்து ஒளிஞ்சிருக்காங்க போல இருக்கு. நம்ம அஞ்சலி பாப்பா கண்டுபிடிச்சிடுறாங்க. வேற எல்லாரும் எங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது காவியா வந்து லேப்டாப் வந்து ஒர்க் பண்ணுற பெஞ்சு கடியில் இருக்காங்க, அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. கவின் வந்து பால்கனியில் வந்து ஒளிஞ்சிருக்காங்க, அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம அபி வந்து கதவுக்கு பின்னாடி இருக்காங்க, எல்லாரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, எங்கே உனக்கு ஒன் டூ த்ரீ தெரியுமா, நான் செக் பண்ணுறேன்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. எங்கே என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக நான் என்னனோ, ஆமாம் ஆறுக்கு அப்புறம் இருபத்தஞ்சுன்னு நீ தானே என்ற, அதனால தான் உன்னோட மேக்ஸ் திறமையை நினச்சி நாங்கள் வெகுவாக வந்து பாராட்டுறோம். ஐயோ தெரிஞ்சிருச்சா, சரி இப்போ நீங்கள் என்னங்க, நாங்கள் எல்லாரும் வந்து ஒளிஞ்சுக்க போகிறோம்னு சொல்லி ரூம்குள்ளே ஒளிஞ்சாதான் நான் கண்டுபிடிப்பா, வெளியில் வந்து ஓடிடலான்னு சொல்லி சத்தமே போடாமல் நைஸாக வந்து பசங்கள்லாம் சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இவ்வளோ நேரம் வந்து எழில் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து ரொம்ப சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க.
அம்மா எனக்கு மனசே சரியில்லைம்மா, பசங்கள்லாம் வந்து ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசை வந்து தேற்ற முடியல. இந்துமதிக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கேம்மா. என்னால் எதுவுமே பண்ண முடியலையேம்மா. ஒரு நல்ல அப்பாவா குழந்தைங்கிட்ட சிரித்து பேச முடியல. குழந்தைங்க வந்து சோகமாக இருக்காங்க. இந்துமதிக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஹஸ்பண்டாக வந்து அதை என்னால் தட்டி கேட்க முடியல. தட்டி கேட்க போனால் எனக்குள்ளே இருக்கிற கோவம் வெளியில் வந்து எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுதுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் குழந்தைங்க நாலு பேரும் வந்து சந்தோஷமாக வெளியில் குடுகுடுன்னு ஓடுறாங்க. அந்த இடத்துல எழில் முன்னாடி, பாத்தியாப்பா நம்ம வீட்டோட தேவதையே வந்து சுடர் தான்ப்பா. என்னம்மா சொல்கிறீங்க? மனோகரியோட நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கும் சுடர் தான் நம்ம வீட்டோட கேர்டேக்கர். சோகமாக இருக்கிற குழந்தைய எப்படி சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக ஆக்கிட்டா பாத்தியா? ஆமாம்மா என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா, சுடர் தாம்மா இந்த வீட்டோட அசல் சந்தோஷங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. பசங்களா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரூம் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. ரூமில் இல்லையா, நான் உங்களை இப்போ பிடிக்க போகிறேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து சத்தம் கேட்குது. கீழே போயிட்டீங்களா, அதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சுடரும் வந்து செம்ம மாதம் வந்து கீழே குடுகுடுன்னு ஓடுறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்பா நாளைக்கு தாலி வந்து ரெடி பண்ணுற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கேன்ப்பா, ஆசாரியை வந்து வர சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில்கிட்ட, சரிம்மா நீங்கள் சொன்னால் எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்கும், நல்ல ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்க, நான் எதுக்குமா வந்து எதுவும் சொல்லிக்கிட்டு நாளைக்கே ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. இல்லைப்பா நாளைக்கு நீ ஒரு நாள் இல்லை அரை நாளாவது லீவ் போடணும். சரிம்மா ஹாஃப் டே வேணால் லீவ் போடுறேன், அதுக்கப்புறம் எனக்கு டியூட்டிலாம் நிறையா இருக்கும், அது எல்லாத்துக்கும் காலையில் இருந்துச்சுன்னா நான் நான் மதியானம் வந்து மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து இந்துமதி ஃபோட்டோ இல்லை, ஏன்னா சுடர் தான் ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. நம்ம எழில் வந்து அவங்க ஃபோட்டோ இருக்கிற மாதிரியே நினச்சி அவங்க முன்னாடி வந்து பேசுகிறாங்க. பார்த்தா ஆப்போசிட்டில் நம்ம இந்துமதியே வந்துட்டாங்க. என்ன தான் நீங்கள் மனசில் ஒன்றுமும் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. எல்லாரும் என்ன பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், குழந்தைங்களை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறதுக்கு சுடரை விட்டால் வேறு ஆளே கிடையாது. நீங்கள் மனோகரியெல்லாம் நம்பவே கூடாது. மனோகரி வந்து ரொம்ப வந்து தப்பான ஆள், நம்ம குடும்பத்தையே வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் இங்கே வந்துட்டு இருக்கா. அவளெல்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. இந்த கல்யாணமும் நடக்க நான் விடமாட்டேன்னு மனோகரி வந்து நினச்சி ரொம்ப கோவத்தில் வந்து இந்துமதி ஆவி வந்து செம மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உங்களுக்கு ஜோடினா அது சுடர் தான், நான் முடிவு பண்ணிட்டேன், என்னை மறந்துட்டு நீங்கள் புது வாழ்க்கைக்குள்ளே போகணும். அது மட்டும் இல்லாமல் பசங்களை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறது சுடரை விட்டால் வெளியில் வேறு ஆளே இல்லைங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சுடரோட அப்பா சுப்பிரமணியன் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. எழிலோட வீட்டுக்கு. என்னது இன்னைக்கு வீட்டில் ஃபங்க்ஷனா, எல்லாருக்கும் நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகலான்னு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மனோகரியும் அவங்க அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா சுடர் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனையும் குடைச்சலும் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பா, நம்ம தான்மா உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவள் நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்பா, இது மாதிரிலாம் அலட்சியமாலாம் இருக்க முடியாது. கோடிக்கணக்கான சொத்தை நம்ம அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக சுடர் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவன் மேலே திருட்டு பழி போடலான்னு பார்த்தா நிச்சயம் இந்த குடும்பம் வந்து நம்பாது.
அந்த அளவுக்கு அவள் பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கா. இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியலையேம்மா, அவள் யார்கிட்டையும் சொல்லிக்காம கொள்ளிக்காம இங்கேருந்து போனால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிப்போங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாசலில் வந்து யதார்த்தமாக பார்க்குறாங்க நம்ம மனோகரி. செல்வி, இது சுடரோட அப்பா தானே? ஆமாம், வீட்டை விட்டு வெளில போகிறாங்க பாருங்க, கூப்பிடுன்னு சொன்னோன்னே செல்வி கொடுக்கணும்னு போகிறாங்க. ஐயா நீங்கள் எதுக்கு போகிறீங்க, சுடரோட அப்பா தானே நீங்கள், நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கணும், அந்த ஃபங்க்ஷன் வந்து நல்ல விதமாக வந்து பார்க்கணும் ஐயா, முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க, அதனால தான் நான் எதுக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இங்கே இருந்தால் உங்களுக்கு என்னையும் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரி எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாததான் ஐயா, நூற்றுக்கணக்கான பேர் வரப்போகிறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் வரதுனால என்ன பிரச்சனை? இன்னொன்று நீங்கள் நம்ம சுடரோட அப்பா, அப்படி இருக்கும்போது எப்படி போகணுங்கிற மாதிரி மனோகரி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இல்லைம்மா நான் போகிறேம்மா, அப்புறமேட்டு வரேன். இல்லையா நீங்கள் வாங்க, நீங்கள் தான் விஐபி, அப்படி இருக்கும்போது வாங்க வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. இங்கே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லும்போது ராமியா வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராமியா யார்கிட்ட பேசுறீங்கன்னு சொல்லி ராமியா போனதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அப்பா எப்படிப்பா நீங்கள் இங்கே வந்தீங்க? இல்லைம்மா இங்கே தான் வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுல உன்னை பார்த்துட்டு போகலான்னு, அதனால தான்மா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து பசங்கள்லாம் வந்து வராங்க. தாத்தா என்ன தாத்தா நீங்கள் வந்தே ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி பசங்க வந்து உரிமையாக வந்து பேசுகிறாங்க. எனக்குன்னு நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து பெரிய பெரிய சாக்லேட்டாக வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மனோகரி பார்த்தோன்னே தாத்தாவும் பேர பசங்களும் வந்து நல்லாவே ஒட்டிக்கிட்டாங்க. இதை எப்படி இருந்தாலும் பிரிச்சே ஆகணும், இது நிலைக்க விடக்கூடாதுங்கிற மாதிரி மனோகரியும் செல்வியும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.